ஆண்டவர்கிட்ட எதை நீ கேட்குதியோ அதை இன்னைக்கு பெற்றுக்கொள்ளும்படியாக நீ பரீட்சைக்கு கேட்கலாம், நல்ல மார்க் எடுக்க கேட்கலாம், வேலைக்கு கேட்கலாம், இல்லை பள்ளிக்கூடத்தில் நல்ல நல்ல பிள்ளையா இருக்கும்படியாக கேட்கலாம், இல்லை சொத்து கேட்கலாம், வீடு கேட்கலாம், கல்யாணத்தை கேட்கலாம், கல்யாணத்தை கேட்கல இங்கே திருமணத்தை கேட்கலாம், ஏதாவது ஒன்றை கேட்கலாம். ஆமென். ஹால எதை கேட்டாலும் என்ன வழி நடத்தி கொண்டிருக்கிற அப்பா என்ன செய்வார்? என்ன வழி நடத்தி கொண்டிருக்கிற அப்பா, எழும்பி முழங்கால் போடு. என்ன வழி நடத்தி கொண்டிருக்கிற அப்பா இன்னைக்கு உங்க சிரசில வச்சு திணிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாய் திறந்து கேளு, சத்தம் போட்டு கேட்கண்டா. ஒருவேளை நீ நிறைய பணம் கேப்பியா இருக்கும், கோடிக்கணக்கில் பக்கத்தில் இருக்கவங்க உன்னை குற்றப்படுத்தி போடுவாங்க. நிறைய நகை கேப்பியா இருக்கும், பக்கத்தில் இருக்கவங்க உன்னை கேவலப்படுத்தி போடுனா உன் இருதயத்துல சத்தமா கேளு. வா திறந்து இருதயத்துல சத்தமா கேளு, ஆண்டவரோடு கேளு. எதை கேட்குதியோ அதை தருவார். ஆமென், ஹல்லேலூயா. திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களா இருந்தா நல்ல மாப்பிள்ளையை கேளுங்க, நல்ல பொண்ணை கேளுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் தருவார். நல்ல நல்ல மாப்பிள்ளை கேளுங்க, தருவார். நல்ல பொண்ணை கேளுங்க, தருவார். நல்ல மருமகனை கேளுங்க, தருவார். நல்ல மருமகளை கேளுங்க, தருவார். நல்ல மருமகளை தருவார். நல்ல மருமகளை தருவார். நல்லதில்லாத மருமகளை தரமாட்டா. குடும்பத்துல என்ன தேவையோ அதை கேளு, வாய் திறந்து கேளு. ஆண்டவர் தந்த வாக்கு தத்தம், நீ என்கிட்ட அன்பாயிரு, அவ்வளவுதான். என்கிட்ட பாசமாயிரு, அவ்வளவுதான். நான் உனக்காக சிந்தப்பட்ட ரத்தத்தை ஒன்று சிந்திச்சு பாரு, உனக்காக பிக்கப்பட்ட சரீரத்தை யோசித்து பாரு, உனக்காக உனக்காக வேதனைப்பட்டதை நீ யோசித்து பாரு. ஐயோ கள்ளனை போல பிடித்து கொண்டு வந்தார்களே, அதை நினைச்சு பாரு. அவரை அவரை ஆணியில அரைஞ்சாங்களே, அதை சரிஞ்சு பாரு. சாட்டையினால சாட்டையினால அவரை அடித்தார்களே, அவர் அந்த உனக்கிட்ட வச்ச அன்பை மட்டும் நீ யோசித்து பாரு. ஆண்டவரே எனக்கு தாரும்னு கேளு, ஆண்டவரே எனக்கு தாரும்னு கேளு, ஆண்டவரே எனக்கு தாரும்னு கேளு. உன்னதத்தில் இருந்து ஆண்டவராகிய தெய்வம் வானம் திறக்கப்படுகிறதை காண்கிறேன், வானம் திறக்கப்படுகிறதை காண்கிறேன். தூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் ஆண்டவராகிய தெய்வத்தினுடைய மகிமையிலே மகிமையிலே காண முடிகிறது. இன்று இந்த இடத்திலே ஆண்டவராகிய தெய்வம் அன்று யாக்கோபு யாக்கோபுக்கு தரிசனம் கொடுத்த போது ஒரு ஏணியை வைத்தது போல ஒரு ஏணி இந்த பூமி சபைக்கும் வானத்துக்கும் எட்ட வேண்டிய அளவில் ஒரு ஏணியை காண்கிறது. அது தங்க ஏணியாயிருக்கிறது, அது தங்கமான ரீதியாயிருக்கிறது, பல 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 என்று மின்னுகிற ஏணியாயிருக்கிறது. தேவ தூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் காண முடிகிறது. ஆண்டவராகிய தேவன் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக கரங்களை தட்டு. நீ எதை கேட்கிறியோ உன் வியாதியை தீர்ப்பதற்காக கேளு, நீ உன் வியாதி மாறுவதற்காக கேளு, உன் துக்கம் மாறுவதற்காக கேளு, குடும்பத்தில் உள்ள பிரச்சனை மாறுவதற்காக கேளு, வஸ்துகளின் பிரச்சனை மாறுவதற்காக கேளு, நல்ல தீர்ப்பு வரும்படியாக கேளு, பிள்ளைகளுடைய மேரேஜுக்காக கேளு, மருமக்களுக்காக கேளு, மருமக்களுக்காக கேளு, பிள்ளைகளுக்காக கேளு, புருஷனுக்காக கேளு, மனைவிக்காக கேளு, அம்மாவுக்காக கேளு, அப்பாவுக்காக கேளு, பாட்டிக்காக கேளு, தாத்தாவுக்காக கேளு.
நீ கேட்கிறதை இன்று கர்த்தர் உனக்கு தர அவர் சித்தமாயிருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள், விசுவாசிக்கிறவர்கள் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பாரு, ஆண்டவரை நோக்கி பாரு. நிச்சயமாகவே, நிச்சயமாகவே ஒவ்வொருவருடைய சிரசிலும் ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய தெய்வம் கிருபையின் கிருபையை, கிருபையின் மகத்துவத்தை அவர் உனக்கிலே உனக்குள்ளே செலுத்தும்படியாக அவர் கரங்களை வைத்து, கரங்களை வைத்து ஆண்டவராகிய தெய்வம், ஆண்டவராகிய தெய்வம், ஆண்டவராகிய தெய்வம், ஆண்டவராகிய தெய்வம், ஆண்டவராகிய தெய்வம், ஆண்டவராகிய தெய்வம் கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. அப்பா, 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 அப்பா. பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். நிச்சயமாகவே, நிச்சயமாகவே உன் சிரசிலே தளம்புள்ள கரம் வீற்றிருக்கிறதை காண்கிறேன், வீற்றிருக்கிறதை காண்கிறேன், வீற்றிருக்கிறதை காண்கிறேன். ஓஹோ, அப்பா, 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 அப்பா. ஒரு கரம் ரத்தம் சொட்ட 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 உலாவி கொண்டிருக்கிறது. சபையிலே உலாவி கொண்டிருக்கிறது, சபையிலே உலாவி கொண்டிருக்கிறது, சபையிலே உலாவி கொண்டிருக்கிறது. நீ பொண்ணு கொடுக்கண்டா, பொருள் கொடுக்கண்டா, விலைக்கிரையும் கொடுக்கண்டா. நீ ஆண்டவரோடு சொல்லு, ஆண்டவரே உம்மிடத்தில் நான் அன்பா இருக்கிறேன், உம்மிடத்தில் நான் அன்பா இருக்கிறேன். உம்மை விட்டா எனக்கு யார் அப்பா உண்டு? உம்மை விட்டா எனக்கு யார் அப்பா உண்டு? உம்மிடத்தில் நான் அன்பா இருக்கிறேன், உம்மிடத்தில் நான் அன்பா இருக்கிறேன். என்னுடைய விண்ணப்பத்தை கேளுங்க, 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 என்னுடைய விண்ணப்பத்தை கேளுங்க. வாய் திறந்து, வாய் திறந்து, வாய் திறந்து, வாய் திறந்து கேளு, வாய் திறந்து கேளு, வாய் திறந்து கேளு, வாய் திறந்து கேளு, வாய் திறந்து கேளு. அவர் தர வல்லவராயிருக்கிறார், அவர் தர வல்லவராயிருக்கிறார், அவர் தர வல்லவராயிருக்கிறார், அவர் தர வல்லவராயிருக்கிறார். நிச்சயமாகவே உன் இருதயத்தில் எதை கேட்கிறாயோ அதை மரத்திலிருந்து ஈவாக கர்த்தர் உனக்கு தந்து கொண்டிருக்கிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஓஹோ, பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். உன் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் என்னில் தாழாத இருக்கிறது. குடும்பத்தில் இருக்கிற வறுமை, குடும்பத்தில் இருக்கிற உபத்திரவங்கள் என்னில் அடங்காத இருக்கிறது. அதற்காக கேளு. எங்க குடும்பத்தில் சமாதானம் வேணும்னு கேளு, எங்க குடும்பத்தில் சந்தோஷம் வேணும்னு கேளு என்று ஆண்டவராகிய தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார். நிச்சயமாகவே, நிச்சயமாகவே ஆண்டவராகிய தேவன் உனக்குள்ள ஒரு ஆவியை ஊற்றிக் கொண்டிருக்கிறார், ஒரு ஆவியை ஊற்றிக் கொண்டிருக்கிறார். உன் சிரசிலே ரத்தம் தெளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
ரத்தம் தெளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஓ ரிக்கா பா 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 ரிக்கா பா ராக்கா போ ரிக்கா பா லாபோ ரிக்கா பா ராக்கா போ. ஆண்டவராகிய தேவனுடைய ஆவி ஊற்றப்படுகிறது. அருமை சகோதரனே, அச்சப்படாத, கூச்சப்படாத. ஆண்டவருடைய வல்லமை, அக்கினியின் வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. ரிக்கா பா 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 ரிக்கா பா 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 பா. பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். Receive the power, receive the power, receive the power. அக்கினி அபிஷேகம், அக்கினி அபிஷேகம் ஊற்றிக் கொண்டிருக்கிறார், ஊற்றிக் கொண்டிருக்கிறார். தாங்க முடியாத, தாங்க முடியாத ஒரு அபிஷேகம். நீ கேட்கிறதை பெற்றுக்கொண்டேன் என்பதற்கு அடையாளம், பெற்றுக்கொண்டேன் என்பதற்கு அடையாளம். உனக்குள்ளே இனம் புரியாத ஒரு சந்தோஷம், உனக்குள்ளே இனம் புரியாத ஒரு சந்தோஷம். ஓ ரிக்கா பா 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 ரிக்கா பா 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 பா. அப்பா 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 அப்பா. ஊற்றப்படட்டும். தாங்க முடியாத ஒரு அபிஷேகம், தாங்க முடியாத அபிஷேகம். கட்டுகள் உடையும்படியாக, கட்டுகள் உடையும்படியாக ஒரு அபிஷேகம் ஆண்டவராகிய தேவன் ஊற்றி கொண்டிருக்கிறார். உன் பிரச்சனைகளை மாற்றுவதற்கான ஒரு அபிஷேகத்தை ஆண்டவராகிய தேவன் ஊற்றிக் கொண்டிருக்கிறார். பல காலங்களாக தீர்க்கப்படாத தீர்க்கப்படாத தீர்மானத்தை ஆண்டவர் என்று மாற்றி எழுதி கொண்டிருக்கிறார், மாற்றி எழுதி கொண்டிருக்கிறார், மாற்றி எழுதி கொண்டிருக்கிறார், மாற்றி எழுதி கொண்டிருக்கிறார். உன்னுடைய ஆயுசு நாளை முடிவை கர்த்தர் மாற்றி எழுதி கொண்டிருக்கிறார், மாற்றி எழுதி கொண்டிருக்கிறார். பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். அப்போ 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 அப்போ. Power, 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 power. அப்போ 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 அப்போ. ஓ, receive the power. அக்கினி, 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 அக்கினி. ஓ ரிபலபரகபோ. தூதர்கள் கணங்கள், தூதர்கள் கூட்டம் சபையை நிரப்பிக் கொண்டிருக்கிறது, சபையை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. அவ்வளவு மகிமையான பிரகாசத்தை காண்கிறேன். நேற்றைய தினத்திலே தரிசனத்திலே பார்த்தது போல பரலோகத்தின் மகிமையை, பரலோகத்தின் மகிமையை சுத்திகரிப்பிலே கண்டது போல இப்பொழுது ஒரு மகிமை நம்முடைய சபையை நிரப்பிக் கொண்டிருக்கிறது, நிரப்பிக் கொண்டிருக்கிறது. விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஓஹோ ஓஹோ ஓஹோ. அப்போ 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 அப்பா, விட்டு கொடு, விட்டு கொடு. உன்னிட்ட பொண்ணை கேட்கல, பொருளை கேட்கல, ஆஸ்தியை கேட்கல, உன் உள்ளத்தை தாய் என்று கேட்கிறா, உள்ளத்தை தாய் என்று கேட்கிறா, உள்ளத்தை தாய் என்று கேட்கிறா. விசுவாசிக்கிறவர்கள் மட்டும் கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஒரு விசேஷித்த ஆவி, ஒரு விசேஷித்த ஆவி உன்னை தொட்டு கொண்டிருக்கிறது, தொட்டு கொண்டிருக்கிறது. நீ நினைத்து பார்த்தாலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு உன்னதத்தின் ஆவி உன்னை தொட்டு கொண்டிருக்கிறது. கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. அப்பா, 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 அப்பா. இயேசுட்ட கேளு, ஏசப்பா, ஏசப்பா, எங்க குடும்பத்தில் நல்ல சமாதானம் வேணும், எங்க அப்பா குடிய மாற்ற வேண்டும், எங்க அம்மாக்கு சமாதானம் வேணும், எனக்கு நல்ல வாழ்க்கை வேணும். கேளு, கேளு, அவர் தர வல்லவராயிருக்கிறார், அவர் தர வல்லவராயிருக்கிறார். ஓ ரிக்க ப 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 ரிக்க ப ப ப ப ப ப ரகபோ அப்பா ரிக்கபலபோ. மகிமையே, மகிமையே, மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. ஒன்றுமில்லா நேர எனக்கு உதவி செய்த கிருபை இது, ஒன்றுமில்லா நேரத்திலெல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. ஊழியத்தின் பாதையிலெல்லாம் என்னை உயர்த்தி வைத்த கிருபை இது, ஊழியத்தின் பாதையிலெல்லாம் என்னை உயர்த்தி வைத்த கிருபை இது. கிருபையே,
கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, பயே கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. ஆமாண்டவரே, உமது கிருபை இல்லாமல் ஒன்றும் இல்லை அப்பா. உமது அன்பு இல்லாமல் ஒன்றும் இல்லை அப்பா. உமது அடையாளம் இல்லாமல் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. நீர் இல்லாமல் நாங்கள் ஒன்றும் இல்லை அப்பா. உமது கிருபை எங்களிடம் இன்னும் கேட்கல இல்லப்பா. நீங்க பொண்ணை கேட்கல, பொருளை கேட்கல, ஆஸ்தியை கேட்கல, உள்ளத்தை தாய் என்று கேட்கிறார். உள்ளத்தை தருகிறவர்களுக்கு நான் என்னிடம் பரத்திலிருந்து இன்று கேட்கப்பட்ட அத்தனை உன்னுடைய சிரசிலே அமர்ந்து நேரம் வரும்போது அது வெளிப்படும் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிற சத்தத்தை கேட்டவனாக சொல்லுகிறேன். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தரிசனம், இரத்தம், கல்வாரி காட்சி, இல்ல பொக்கிசம், பூவு கண்டவங்க கையை வைத்துங்க பாபு. One two three four five six. ஓடி வருவீங்களா? மற்றவங்க உட்காருங்க. கை வைத்திருவங்க மேலே எழுப்பி நில்லுங்க. சீக்கிரம் சீக்கிரம் வரணும், ஓடி ஓடி வரணும், வரிசையில் வந்து நிற்கணும். ஆமே. வா வா, நீ முதல்ல வா, அங்கிட்டு ஓடியா ஓடியா. இவனை முதல்ல விடு, பேரனே, சீக்கிரம்.
ஏசப்பா ரத்தம் எல்லாம் பார்த்தேன். அவர் வந்து தெளிச்சிட்டு போனார். ஆ.
உற்சாகமா ஒரு கரந்தட்டு கொடுக்கலாமே. ரத்தம் ஜெயம், ஆகா ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம். பயப்படாத, உன்னுடைய மந்த புத்தியை கெட்டு வைத்திருக்கிற சாத்தான் உன்னை விட்டு அகற்றி தெளிந்த புத்தி உள்ளவனாக, பைத்தியக்காரனை ஞானமுள்ள ஞானமுள்ள பிள்ளையாக மாற்றுகிறது போல ஆண்டவராகிய தேவன் உன்னை மாற்றி ஆண்டவருடைய நாமத்தை சொல்லக்கூடிய உன்னதமான பாக்கியத்தை உனக்கு தருவாராக.
ஆண்டவராகிய ஆண்டவருடைய இரத்தம் தெளிக்கப்பட்டதை காணக்கூடிய பாக்கியத்தை நீ பெற்றது நிமித்தம் ஆண்டவருடைய கிருபை பெற்ற தேவ பிள்ளை என்பதை இன்று முதல் இந்த சபைக்கு ஆண்டவராகிய தேவன் உணர்த்துகிறதை ஒரு கண் காணதும் இல்லை, ஒரு காது கேட்பதும் இல்லை. ஆண்டவர் மகனுடைய சிரசிலே கரங்களை வைத்து ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பலனடைய செய்து எல்லா பொல்லாத குணாதிசயங்களையும் பிசாசினுடைய பேயினுடைய தந்திரங்களையும் தகர்த்து போடுவேன் என்று வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ. ரத்தம் ஜெயம், ஆகா ரத்தம் ஜெயம், கல்வாரியே சுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம்.
கர்த்தர் சூத்திரம். எனக்கு பயங்கர நெஞ்சு வேதனையாக இருந்து கர்த்தர் சூத்திரம். அதில் ஆண்டவர் மக்களை ஜெபம் கூடி அந்த தண்ணியெல்லாம் குடிச்ச அந்த ரத்தத்தை நான் அதை அனுபவித்தேன். நான் சரி, நான் இப்போ கண்ட காட்சி அவர் எவ்வளோ பாடுபடியாரோ அந்த பாடு நான் பார்த்தேன். கர்த்தர் சோத்திரம். அதை நான் கண்டேன். சவ நிறந்த ஆத்மாக்கள் இருக்கு, பெரிய பெரிய ஆத்மாக்கள் வந்து கொண்டே இருக்கு. கர்த்தர் சோத்திரம்.
ஒரு கரம் தட்டி கொடு பாப்பா. ஆண்டவராகிய தேவன் பட்ட பாடிலே நீ என்ன பாடுபட்டாய்? அவர் பாடுபட்டு பாடுபட்டு பிதாவின் வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறது போல உன்னுடைய உபத்திரவத்து நிமித்தம் உன்னுடைய பாடுகளை நிமித்தம் பரலோகத்திலே நீ முக்தி பெற்று தேவனுடைய ராஜ்யத்தில் ஒரு இடத்தை உனக்கு வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். உன்னுடைய பலன் அல்ல, என்னுடைய பலன் உனக்கு பூர்ணமாய் விளங்கும் என்று ஆண்டவராகிய தேவன் திருவுருளம் பெற்று உன்னோடு சொல்லுகிற வார்த்தையை நீ விசுவாசத்தோடு காத்திரு. கர்த்தர் நிச்சயமாகவே உனக்கு பலனை தருவார். கர்த்தருக்கு காத்திருப்போர் யாரும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் யாரும் வெட்கப்பட்டு போவதில்லை.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல அபிஷேகமாக இருந்தது. வானம் வந்து ரொம்ப பிரகாசமாக இருந்தது. அதிலேருந்து ஒரு ரெண்டு வெளிச்சம் வந்து பலிபீடத்தை நோக்கி வீசிட்டு இருந்த பார்த்து.
உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடு பாப்பா. ஆண்டவராகிய தேவன் உன்னுடைய குடும்பத்தையும் இதே சூழ்நிலையிலே பலிபீடத்திலே வெளிச்சம் வெளி வெளிச்சம் பிரகாசித்தது போல உன்னுடைய குடும்பத்திலேயும் ஆண்டவராகிய தேவன் வெளிச்சத்தை பிரகாசிக்க வைக்க அவர் வல்லவராயிருக்கிறார். உன்னை மென்மேலும் நடத்துவதற்காக, உன் விசுவாசத்தை பலப்படுத்துவதற்காக, உன்னை உன்னை அக்கினி பரீட்சையிலிருந்து விடுவித்து உன்னதமான உன்னதமான மகிமைக்குள்ளே பிரவேசிக்க வைப்பதற்கு ஆயத்தமாக உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் ரட்சித்து நடத்துவேன் என்று ஆண்டவராகிய தேவன் வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ. ஆண்டவராகிய தேவனுடைய கை குறுகி போகவில்லை. ஆண்டவராகிய தேவனுடைய கரம் அது ஒருபோதும் குறுகி போகவில்லை என்று உனக்கு வாக்கு தருகிறார். ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே.
கர்த்தர் ஸ்தோத்திரம். நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது சிலுவை காட்சியை நினச்சி அப்படி ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போது வந்து சிலுவையில் ஒரு ஆள் வந்து வயசான ஆள் போல் அப்படியெல்லாம் செய்திருந்து நல்ல கொஞ்சம் ஒரு இதாக இருந்து தலை முழு முழுதும் முள் சூடி இந்த முள் வந்து சூட்டப்பட்டதாக காணப்பட்டேன்.
உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடுப்பாப்பா. ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய தேவன், நீ பட்ட பாடுகளை நினைத்து, நீ படுகிற பாடுகளை நினைத்து நீ அழுது கொண்டிருக்கிறாய், நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நான் பட்ட பாடுகளை நீ காணுகிறாயா? என் தலையிலே அறையப்பட்ட முள்முடியை காண்கிறாயா? என்னுடைய சரீரத்தில் கிழிக்கப்பட்ட காயங்களை பார்க்கிறாயா? இரத்தம் சிந்தினதை பார்க்கிறாயா? இதை விட நீ பெரிய பாடா பட்டு கொண்டிருக்கிற பரலோகத்துக்கு போவதற்காக ஆண்டவர் அனுபவித்திருக்கிற ஒரு சில பாடுகளை நீ படுகிறதில் உனக்கு என்ன பாடு, எனக்கு எனக்கு என்ன கவலை என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். நிச்சயமாகவே உன்னுடைய உபத்திரவங்களை நான் கண்டு, உன்னுடைய வேதனைகளை கண்டு ஆண்டவராகிய தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார், இன்று முதல் நீ விடிவெள்ளி நட்சத்திரத்தை போல பிரகாசிக்கக்கூடிய உன்னதமான மகிமையின் மகத்துவம் உன் சிரசிலே வைக்கப்படுகிறது என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். விசுவாசத்தோடு போ, விசுவாசத்தோடு. தாகம் தாகம் என்றீர் எனக்காய் ஏங்கி நின்றீர், தாகம் தாகம் என்றீர் எனக்காய் ஏங்கி நின்றீர்.
கர்த்தர் ஸ்தோத்திரம். நான் துதிச்சிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய மலையை பார்த்தேன். மலையில் ஒரு வீடும் புல்வெளி பச்சை பச்சையாக இருந்ததை பார்த்தேன். ரெண்டாவது வியாதிகள் கட்டிகள்னு சொல்லி ஜெபம் பண்ணும்போது எனக்கு முதுகில் நட்டெலும்புல நல்ல வலியாக இருந்து அந்த வலி அப்படியே மாறி ஒரு பிரகாசமாக பார்த்தேன்.
உற்சாகமா ஒரு கரம் தட்டு கொடுப்பாப்பா. நீ ஆண்டவரிடம் கேட்டது ரெண்டு. ஆண்டவரை, ஒன்று என் சரீரத்தில் இருக்கிற பாடுகள் மாற வேண்டும், ரெண்டாவது எனக்கு ஒரு வீடு கட்டி தர வேண்டும், மூன்றாவது என்னுடைய மகனுக்கு ஒரு திருமணம் நடக்க வேண்டும் என்கிற இந்த மூணு விண்ணப்பத்தையும் ஆண்டவராய் அன்றைய சமூகத்தில் வைத்தார். அதில் ரெண்டை கர்த்தர் உனக்கு செய்திருக்கிறார். நிச்சயமாகவே நிச்சயமாகவே நல்ல செழிப்பான தேசத்திலே உனக்கு ஒரு வீடை கட்டி தருவேன் என்று ஆண்டவராகிய தேவன் உன் சரீரத்தை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத கட்டுகள் மாறும் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு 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 கரங்களை தட்டு. நாலு நாளாயிற்று நாறும் என்றார், நம்பிக்கை விடாதே அவன் பிழைப்பான் என்றார். நாலு நாளாயிற்று நாறும் என்றார், நம்பிக்கை விடாதே அவன் பிழைப்பான் என்றார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் புதிய அபிஷேகம் கிடைத்தது. அது மட்டுமில்லை, அந்த சபை முழுவதும் பிரகாசம், ஒளி நல்ல பிரகாசமாக அடித்து கொண்டிருந்தது. அது மட்டுமில்லை, ஆத்துமாக்களுக்காக ஜெபித்து கொண்டிருந்தேன். அப்போது ஒரு கூட்டம் செம்மறி ஆட்டுகளை அடித்து ஒரு வயசானவர் கோலு கொண்டு வந்ததை பார்த்தேன்.
ஒரு கரம் தட்டி கொடுப்பாப்பா. ஆண்டவராகிய தேவன் உன்னுடைய ஊழியத்தை பிரகாசமாக வைப்பார். உன்னுடைய ஊழியத்தை கர்த்தர் வெளிவடைய தெளிவடைய செய்ய போகிறார். உன்னுடைய ஊழியத்தின் நிமித்தம் அநேக ஆடுகளை, செம்மறி ஆடு என்று என்ன ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிற ஆடுகளை அவருடைய ராஜ்யத்தில் சேர்ப்பதற்காக அவருடைய கூடாரத்தில் கொண்டு சேர்த்து ஆண்டவராகிய தேவன் உன்னை கனப்படுத்த போகிறார், உன்னை மகிமைப்படுத்த போகிறார். நித்திய உடன்படிக்கை உன் சிரசில் இருக்கும். அதன் நிமித்தம் உன் குடும்பத்தில் சமாதானம் உண்டாகும், உன் குடும்பத்தில் ரட்சிப்பு உண்டாகும், உன் குடும்பத்தில் விடிவெள்ளி நட்சத்திரம் உதிக்கும். இன்று கண்ட எகிப்தியன் இனி உன் குடும்பத்திற்கு இல்லை என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார்.